வணக்கம். இது உங்கள் SURESH FARM. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு பால் விட்டு நல்லா படுத்திருக்கு, நல்லா ரெஸ்ட் எடுக்குது. நல்லா மரத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துருக்கு. அப்படியே இப்படி போனோம்னா ஒரு செரிசி கன்றுக்குட்டி. இதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஏற ஏற சாப்பிட்டு நல்லா இருக்குது. ஏய், அடுத்து நம்ம ஆடுகளுக்கு போகலாம். வெள்ளாடு பார்த்தீங்கன்னா வந்து சேட்டை பயங்கரமாக இருக்கும். வெள்ளாடுகளுக்கு 100 செம்பரி குட்டி வளர்க்கலாம், ஆனால் 5 வெள்ளாடு வளர்க்க முடியாது, அவ்வளோ சேட்டை பண்ணோம் வெள்ளாடு. இது நம்ம செம்பரி குட்டி. இந்த குட்டியை நம்ம வந்து விற்றாச்சு. அநேகமாக வந்து சாயந்தரம் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ நான் வீடியோ இருக்குது பார்த்தீங்கன்னா மத்தியானம் வீடியோ இருக்கேன். சாயந்தரம் வந்து இந்த குட்டியை பிடிச்சிட்டு போய் 2 குட்டியை பிடிச்சிடுவாங்க. அடுத்து நம்ம மூணாவது பேஜ் வந்து ஒரு 5 குட்டி வந்து பிடிக்க போகிறோம். மூணாவது பேஜ் வந்து ஒரு 5 குட்டி பிடிக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நெல் வந்து எப்படி நெல்லை வந்து நடுறதுக்கு வந்து என்னென்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தொலி அடித்து வச்சுருவாங்க. தொலி அடித்து செஞ்சு இது உங்களுக்கு எல்லாரும் தெரியும், ஆனால் தெரியாதவங்களுக்கு இது நெல்லை பார்த்தீங்கன்னா இந்த நெல் நடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தொலி அடிப்பாங்க. தொலி அடித்து செஞ்சு வச்சுருப்பாங்க. தொலி அடித்து அடுத்து நாற்று போடுவாங்க. நாற்று போட்டு நெல் நடுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 குட்டி பிடிக்க போகிறோம். அது அநேகமாக வந்து நாளைக்கு போய் பிடிக்கிற மாதிரி இருக்கும். நாளைக்கு போய் பிடிச்சிட்டோம்னா இப்போ நம்ம வேறு இடம் பார்த்துருக்கோம். அந்த இடத்துல தான் நம்ம வந்து சும்மா ஒரு 3 மாதத்துக்கு மட்டும் அவங்ககிட்ட நம்ம 3 மாதத்துக்கு மட்டும் போட்டிருக்கோம். அதுவும் நம்ம வேறு இடம் பார்த்து ப்ராசஸிங் இருக்குது. வேறு இடம் நம்ம பார்க்குறதுக்கு இந்த வேறு இடம் பார்த்து அமையணும். இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு 3 மாதத்துக்கு மட்டும் அந்த மாதிரி நாங்கள் அந்த ஒரு 3 மாதத்துக்கு வந்து இந்த 5 குட்டி வளர்த்துக்கிட்டு ஒரு சின்ன தொகை கொடுத்து நம்ம வந்து அந்த இடத்த வந்து புக் பண்ணியிருக்கோம். அந்த 5 குட்டியை வந்து அந்த 3 மாதத்துக்கு அந்த இடத்துல மட்டும் நம்ம வளர்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து நம்ம வேறு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு இடம் அமைச்சுன்னா டக்குன்னு ஒரு செட்டை போட்டு நம்ம இது ஒன்று வைக்கிறதுக்கு நம்ம குட்டி பார்த்துட்ருக்கோம். முகலட்சமான குட்டி நமக்கு அமைய மாட்டேங்குது. அதனால் நம்ம என்ன செஞ்சுட்டோம், டக்குன்னு ஒரு கறிக்குட்டி ஒரு 5 குட்டி பிடிச்சாச்சு.
என்ன பக்ரீத்துக்கு வந்து நல்லா முகலட்சணமாக, கொம்பு தோரணையாக, ஒச்சம் கிச்சம் இல்லாமல் நல்லா இருக்க மாதிரி பார்க்கணும். நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து ஏதாச்சும் ஒரு ஒச்சம் இருக்குது, இல்லாட்டி கொம்பு தோரணம் இல்லாமல் இருக்குது, பார்க்குறதுக்கு வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம இப்போ பக்ரீத்து குட்டியை வந்து நம்ம வந்து கைவிட்டாச்சு. நம்ம அடுத்த வருஷம் நம்ம ஓனாகவே வந்து பர்ச்சேஸ் பண்ணி வளர்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து நம்ம கறிக்குட்டி பிடி பண்ணி ஒரு 5 குட்டி பிடிச்சாச்சு. அநேகமாக உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து நம்ம அந்த 5 குட்டி பிடிக்கணும்ல, அதோட வீடியோ அடுத்த வீடியோ வரும். அடுத்த அந்த இடத்த நம்ம புதுசாக பார்த்த இடத்தையும் இந்த வீடியோவில் வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SURESH FARM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். Thank you.